அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் இப்போ ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. நாங்கள் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கோம், அது ஈரான் உலக நாடுகளுக்கு அணு ஆயுதத்தின் மூலமாக ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அதற்கு எதிர்வினையாக நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த தாக்குதலோட இந்த பிரச்சனை முடிஞ்சுது. இனி ஈரான் மீது நாங்கள் எந்த தாக்குதலுமே நடத்த மாட்டோம். ஈரான் தங்களுடைய அமெரிக்க படைகளின் மீது நிலைகளின் மீது எந்த தாக்குதலும் நடத்தாத வரை நாங்கள் எந்த தாக்குதலும் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா, ஈரான் இந்த அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு முன்னதாகவே அந்த குறிப்பிட்ட இடங்களில் இருந்த அனைத்து அணு உலை சம்பந்தமான விஷயங்களையும் அப்புறப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது தொடர்பான சில சேட்டலைட் சேட்டலைட் இமேஜஸ் கூட வெளியாக இருந்துச்சு. அப்போ பெரிய அளவிலான பாதிப்பு இந்த தாக்குதலில் ஈரானுக்கு இல்லை. அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஈகோ பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே போய்கிட்டு இருந்துச்சு ஈரான் விவகாரத்தில். அந்த ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அவங்க ஒரு தாக்குதல் நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்கா தன்னுடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாங்க. ஈரான் இனி வந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலை உக்கிரப்படுத்துவாங்க. இதுதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஈரான் அமெரிக்காவுடைய படைகள் மீது அடுத்த தாக்குதல் நடத்துமா நடத்தாதா அப்படிங்கிறது ரெண்டு இரண்டாவது பட்ச கேள்விதான். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நேற்றைய தாக்குதலுக்கு பின்பாக ஈரான் இன்னும் உக்கிரமாக இஸ்ரேலை தாக்க தொடங்கியிருக்கு. இஸ்ரேலிலிருந்து வெளியேறக்கூடிய யூதர்களுடைய எண்ணிக்கையும் அகதிகளாக வெளியேறக்கூடிய யூதர்களுடைய எண்ணிக்கையும் இப்போ அதிகமாயிருக்கு. நேற்று அமெரிக்க தாக்குதலுக்கு பின்பாக இந்த யூதர்கள் அகதிகளாக வெளியேறக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிருக்கு. இப்போ இந்த சூழல் இப்போ இந்த சூழலை ஈரான் எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்துது அப்படின்னா, இந்த தாக்குதலின் மூலமாக அமெரிக்கா சர்வதேச விதிகள் பல விதிகளை மீறி இருக்கு. அணு சக்தி தொடர்பான பல விதிகளை அமெரிக்கா மீறி இருக்கு. இப்போ எங்களுடைய பாதுகாப்பு இப்போ கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிற ஒரு சிம்பதியை ஈரான் சமூக சர்வதேச சமூகத்து கூட கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது ஈரா ஈரானோட பக்கா டிப்ளமேசியான ஒரு மூவாக தான் இது பார்க்கப்படுது. இதை தாண்டி இப்போ ஈரான் ஏற்கனவே தன்னுடைய நட்பு நாடுகள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்குது. நேற்றே ஈரானோட நட்பு நாடுகள்லாம் அறிவிச்சிட்டாங்க, ஈரானுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் அணு ஆயுதங்களை வழங்க தயாராக இருக்கிறோம், ஈரானுடைய பாதுகாப்புக்காக ஈரானுக்கு நாங்கள் அணு ஆயுதங்களை வழங்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஈரானுடைய நட்பு நாடுகள் அறிவிச்சிட்டாங்க. இப்போ அந்த ஸ்பேஸும் ஓப்பனாக இருக்குது. இதுக்கு இடையில இப்போ ஈரான் அடுத்த நகர்வாக என்ன பண்ணுது அப்படின்னா, ஹார்மோஸ் நீர்வழிப்பாதையை வந்து மூடுற முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ இந்த நீர்வழிப்பாதை மூடும் மூடப்படும் போது உலக அளவில் பெரிய பொருளாதார சிக்கல் உருவாகும். ஏன் அப்படின்னா, இந்த எரிபொருட்களை அடிப்படையாக வைத்து தான் மற்ற பொருட்களோட விலையும் தீர்மானிக்கப்படுகிறது, போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள் அது. இப்போ இந்த எரிபொருட்களுடைய விலை உயரும் போது கண்டிப்பாக அது மற்ற அடிப்படை பொருட்களுடைய விலைவாசியையும் அதிக அளவில் உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இப்படி ஒரு சூழல் வரும்போது இதையும் ஈரான் தனக்கு எப்படி சாதகமாக பயன்படுத்தக்கூடிய மாதிரி இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த ஹார்மோஸ் நீர்வழிப்பாதையை மூடும் போது ஈரான் என்ன சொல்ல போகுது அப்படின்னா, இந்த நீர்வழிப்பாதையை பயன்படுத்தக்கூடியவருடைய பாதுகாப்பு கருதி தான் நாங்கள் இதை மூட போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்ல போகிறாங்க. அப்படி சொல்லப்படும் போது ஈரானுக்கு இதுவும் ஒரு சிம்பதியாக தான் போகும். ஈரான் தன்னுடைய நிலைப்பாட்டை ஜஸ்டிஃபை பண்ணிக்கிற மாதிரியும் போகும். இது முழுக்க முழுக்க என்னாகும் அப்படின்னா, ஐரோப்பாவுக்கும் ஆசிய நாடுகளுக்கும் தெற்காசிய நாடுகளுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் பல பொருளாதார சிக்கல்களை உருவாக்கும். இப்போ ஈரானுடைய ஒவ்வொரு நகரும் ரொம்ப ப்ரிசைஸாக ரொம்ப யோசித்து அவங்க பிளான் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ ஈ அமெரிக்கா வம்படியாக வந்து அந்த தாக்குதல் நடத்துறதுக்கு பின்னாலேயே ஈரானோட டிப்ளமசி இருக்குது. அவங்க ரொம்ப பிளான் பண்ணி ஈகோ கிளாஷ் பண்ணி கிரியேட் பண்ணி இதை நம்ம தொடர்ந்து பல காணொலிகளில் சொல்லிட்டு இருக்கோம். அந்த மூணு நான்கு காணொலிகளில் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்க தொடர்ச்சியாக ஈகோவை கிளாஷ் பண்ணி ஒரு அட்டாக்கை பண்ண வச்சு இந்த அட்டாக்கின் மூலமாக இப்போ நடந்த இந்த அமெரிக்க தாக்குதலை வைத்து ஈரான் தனக்கு சாதகமாக பல விஷயங்களை சுற்றி கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய தாக்குதலானாலும் சரி, தன்னுடைய நட்பு நாடுகள்கிட்ட வாங்க போகிற இந்த அணு ஆயுதமானாலும் சரி, தொடர்ச்சியாக இப்போ அந்த பொருளாதார ரீதியான விஷயங்களும் சரி, இது எல்லாமே ஈரான் தனக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கும் நிலையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த போர் ஒட்டுமொத்தமாக இப்போ நடந்தக்கூடிய இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் இப்போ வரைக்கும் ஈரானுடைய டிப்ளமேசி தான் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. இனி அடுத்த கட்டம் எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம இப்போ கணிக்க முடியாது. அது இன்னும் இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இன்னும் ஒரு வார காலகட்டத்தில் மறுபடியும் ஈரானோட அமெரிக்காவோட ஈகோ இன்னும் பீக்கில் போகும். பீக்கில் போகும்போது அமெரிக்கா இன்னும் என்ன பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன் அப்படின்னா அது எல்லாமே சென்ட்ரலைஸ்டு எங்கே அப்படின்னா ஈரான இஸ்ரேலை சுற்றி தான் இருக்கும். இப்போ இஸ்ரேலில் தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த மக்களுடைய வெளியேற்றம் அப்படிங்கிறதும் இஸ்ரேல் மீது தொடர்ந்து நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல் அப்படிங்கிற நேற்று புதிய புதிய ஆயுதங்கள் எல்லாம் ஏவுகணைகள் எல்லாம் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவி இருக்கு. இப்போ இந்த ஆக்கிரமிப்பு பகுதி டெல்லவிவில் மட்டும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு ஈரான். தொடர்ச்சியாக இது அதை கடந்து இஸ்ரேலுடைய மற்ற பகுதிகள் மீது நடத்தப்படும் போது இன்னும் அமெரிக்காவுக்கு பெரிய ஈகோ அது டச் பண்ணும். ஏன்னா அமெரிக்காவுடைய முழு பாதுகாப்பில் இருக்கக்கூடிய பகுதி இஸ்ரேல், அரவணைப்பில் இருக்கக்கூடிய பகுதி இஸ்ரேல். அந்த இஸ்ரேல் தாக்கப்படும் போது அமெரிக்கா வந்து கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் மாதிரி தான் இன்னைக்கு உலகத்தில் கட்டமைக்கப்படுது. அப்போ இது அடுத்து அடுத்த வாரங்களில் எந்த மாதிரியான கிளாஷை உண்டாக்கும் அப்படிங்கிறது நேற்று நம்ம சொன்ன மாதிரியே நேற்றைய தினம் வரலாற்றில் மிக முக்கியமான தினமாக தான் இருக்குது. நிறைய மாற்றங்கள் நேற்று இந்த நேற்றைய தினத்தில் நடந்திருக்கு. இந்த மாற்றங்களுடைய தாக்கங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாள்லையுமே வெளிப்பட ஆரம்பிக்கும். இவ்வளோ கலவரங்களுக்கு இடையிலையும் trump அவர்கள் தொடர்ச்சியாக இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிப்பாட்டினேன், அது முழுக்க முழுக்க என்னோட தலையீட்டில் தான் நிறுத்தப்பட்டது அந்த போர் அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதற்கு இந்தியாவும் தொடர்ந்து தொடர்ந்து பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இல்லை நாங்கள் தான் அந்த போரை நிப்பாட்டினோம், பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நாங்கள் அந்த போரை நிப்பாட்டினோம் அப்படின்னு சொல்லி இந்தியா இந்த இந்த வார்த்தை போர் ஒரு மாசமாக தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ இது எல்லாமே என்ன ஆகுதுக்கு அப்படின்னா அமெரிக்க அதிபர் trump மீதான ஒரு மதிப்பை சர்வதேச அரங்கில் தொடர்ந்து குறைச்சிக்கிட்டே இருக்கு. பல விஷயங்கள் அவர் தன்னோட மதிப்பை குறைச்சிட்டு இருக்காரு. இந்தியாவையும் சீண்டி இந்தியா மூலமாகவும் அவர் தன்னுடைய மதிப்பை குறைச்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய ஈகோ அதுலேயும் இருக்கு. நம்ம உருவாக்கின ஒரு நாடு, நம்ம உருவாக்கின ஒரு தேசம், நம்ம அதை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய நம்மளோட மேனேஜர்ஸ் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்காங்களே அப்படிங்கிற ஒரு கோவம் அவருக்கு இருக்கும். இருந்தாலும் இந்தியா ஒரு சுதேசி நாடு இல்லையா, இந்தியா தன்னுடைய தனித்தன்மையை இந்த சர்வதேச அரங்கில் நிறுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவுமே ட்ரம்புக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பிழப்பை உண்டாக்கிட்டு தான் இருக்குது. அடுத்து trump என்ன போறா பண்ண போறாருங்கிறதும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய சூழலில் தான் இருக்கிறோம். ஏன்னா அவர் இந்த ஒட்டுமொத்த அவமானங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பெரிய டிப்ரெஷன் அவர் மனசுக்குள்ள உருவாக்கி அதை அவர் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இஸ்ரேல் ஈரான் விவகாரத்தில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த புவிசார் அரசியலையும் சர்வதேச புவிசார் அரசியலையும் தொடர்ந்து trump தோல்வி அடைஞ்சிட்டே தான் இருக்கார். ஈரான் உக்ரைன் ரஷ்யா விவகாரத்திலையும் சரி, இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்திலையும் சரி, தொடர்ந்து trump தோல்வி அடைஞ்சிட்டே இருக்காரு. ட்ரம்ப்புக்கான முக்கியத்துவம் அவங்க கொடுக்கப்படவே இல்லை. இதெல்லாம் எப்படி வெடிக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ பொறுத்திருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்போம்.